السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، فنعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والتابعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தபிஈன்கள் தபா தபிஈன்கள் மீதும், மேலும் குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் கிருபையின் காரணமாக ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அஃதலு ஐயாமி துன்யா, உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களை விட ஆக உயர்ந்த நாட்கள் என்பதாக சொல்லக்கூடிய அந்த துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். அதிலே பிற ஏழிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு ஆக பிரியமான அமல்கள். இதிலே செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட அமல்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். உலமாக்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கத்திலே கூறி காட்டுவார்கள், மக்கள் ரமலானுடைய சிறப்பை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதிலே அமல் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிந்து ரமலானின் ஆர்வமாக போட்டி போட்டு அமல்களிலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் அதை விட சிறந்தது இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து பிறைகள். ரமலானில் நாம் கொடுக்கக்கூடிய சதகாக்களை விட சிறந்தது இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்திலே நாம் கொடுக்கக்கூடிய சதகாக்கள்.
ரமலான் மாதத்தில் நாம் நஃபிலான இபாதத்துகளில் ஈடுபடுவதை விட இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களில் நாம் தொழக்கூடிய இரண்டு ரக்காயத் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுவார்கள். எனவே மக்கள் இந்த விஷயத்தில் மிகவும் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலமாக்கள் மீது அவசியமாகும் நீங்கள் அவர்களுக்கு இதை குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டே இருங்கள் என்பதாக கூறி காட்டுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து பிறை, அதிலும் ஈதுடைய நாளை தவிர்த்து இருக்கக்கூடிய ஒன்பது பிறைகளில் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடம் நோன்பு வைப்பதற்கு சமமாகும் என்பதாக கூறி காட்டினார்கள். எவ்வளவு ஒரு பெரிய விஷயம்! ஒரு நாள் நோன்பு நோற்றால் அல்லாஹ் தஆலா ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையை நமக்கு தந்து விடுகிறான். மேலும் கூறி காட்டினார்கள், இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களில், முதல் பத்து நாட்களில் ஒரு நாள் இரவு நின்று வணங்குவது இருக்கிறது, லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறான், அதற்கு சமமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக பல நபர்கள் இஅ்திகாஃப் நாம் இருக்கிறோம். அந்த இரவெல்லாம் நாம் நின்று வணங்கிக் கொண்டிருக்கிறோம். கடைசி பத்திலே எவ்வளவு நாம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பத்து இரவுகளில் ஒரு இரவில் நின்று வணங்கிய நன்மை, அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்ட நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த நாட்களில் நாம் அதிக அதிகமாக அமல்களிலே ஈடுபட்டாக வேண்டும். அதிலும் குறிப்பாக அரஃபா என்பதாக சொல்லக்கூடிய நாள், இன்னும் ஒரு தினத்தில் நாம் அடைந்து விடக்கூடிய அந்த நாள் இருக்கிறது. அது இந்த நாட்களில், இந்த பத்து நாட்களிலுமே மிக உயர்ந்த நாளாக அந்த அரஃபாவுடைய நாள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு யூதன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து, உங்களுக்கு இறங்கிய ஒரு ஆயத் இருக்கிறது, ஒரு வசனம் இருக்கிறது, உங்கள் குர்ஆனிலே இறங்கிய ஒரு வசனம், யூதர்களாகிய எங்களுக்கு அந்த வசனம் இறங்கி இருந்தால் நாங்கள் அந்த நாளை திருநாளாக கொண்டாடி இருப்போம், பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்பதாக ஒரு யூதன் கூறினார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், எந்த வசனத்தை குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள்? அப்பொழுது அந்த யூதன் ஓதி காட்டினான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், உங்களது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் பரிபூர்ணப்படுத்தி விட்டோம், உங்களுக்கு நம்முடைய உபகாரத்தை பூர்த்தி செய்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான் அல்லவா, அந்த வசனம் இறங்கிய நாளை நான் கூறுகிறேன் என்பதாக அந்த யூதர் கூறக்கூடிய சமயத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டுவார்கள், இந்த வசனத்தை பற்றி நீங்கள் கூறுகிறீர்கள், இந்த வசனம் எங்கே இறங்கியது என்று எனக்கு தெரியும், இந்த வசனம் எந்த நாளிலே இறங்கியது என்று தெரியும், இந்த வசனம் அரஃபாவுடைய நாளிலே நபி அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே இறங்கியது, அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் இறங்கியது. அதிலும் குறிப்பாக ஜும்மாவுடைய நாளில் இந்த வசனம் இறங்கியது என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள், அந்த நாளில் தான் அல்லாஹ் தஆலா தனது மார்க்கமான இந்த இஸ்லாத்தை பரிபூர்ணப்படுத்தி நமக்கு வழங்கினான் அந்த அரஃபாவுடைய நாளிலே. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கிறதே, இந்த நாளில் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்தில் தனது அடியார்களை பார்த்து பெருமையாக பேசுகிறான். அல்லாஹ் தஆலா மலக்குகளிடத்திலே மனிதனை படைக்க படைக்கப் போகிறேன் என்பதாக கூறக்கூடிய சமயத்திலே மலக்குகள் எல்லாம் முறையிட்டார்கள், ரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதனையா நீ படைக்கப் போகிறாய் என்பதாக. எனவே அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அழைத்து அரஃபாவுடைய மைதானத்திலே சேர்ந்திருக்கக்கூடிய ஹாஜிகளை பார்த்து பெருமையாக கூறுவான், எனது அடியார்களுக்கு நான் எத்தனையோ வசதிகளை கொடுத்திருந்தேன், அதிலே செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், ஏழைகள் இருக்கிறார்கள், வெள்ளையானவர்களாக இருக்கிறார்கள், கருப்பானவராக இருக்கிறார்கள், அரசரும் இருக்கிறார்கள், ஆண்டியும் இருக்கிறார்கள், எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் எல்லோரும் ஒரே இஹ்ராமுடைய அணியை அணி உடையை அணிந்து கொண்டு எல்லாரும் புழுதி படிந்த உடம்புடன் தலை கனைந்தவர்களாக, தலையெல்லாம் கலைந்தவர்களாக ஒரே நிலைமையில் ஒரே தோற்றத்தில் இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தனது மலக்குகளிடத்திலே பெருமையாக பேசுவான். ஆக அப்படிப்பட்ட நாள் இந்த அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அந்த புனிதமான நாளை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எத்தனையோ நாட்களில் அல்லாஹ் தஆலா சில சந்தர்ப்பங்களை நமக்கு தருவான். அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து சில அடியார்களை விடுவிக்கக்கூடிய நாட்கள் என்பதாக சில நாட்கள் ஹதீஸிலே நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த அரஃபாவுடைய நாளிலே மற்ற நாட்களை விட அல்லாஹ் தஆலா அதிகமான அடியார்களை இந்த அரஃபாவுடைய நாளன்று நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, அந்த நாள் அந்த நாள் முடிவடையக்கூடிய சமயத்திலே நாமும் அதிலே ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதாக நாம் ஆசைப்பட வேண்டும். அதிக அதிகமாக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அரஃபாவுடைய நாள் முடியக்கூடிய சமயத்திலே நமது பேரும் நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலை செய்து விட்டார் என்ற பட்டியலில் இருக்க வேண்டும் என்பதாக நாம் அதிக அதிகமாக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு ஹதீஸிலே வந்திருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய முன்னிலையில் கூறுவார்கள், எழுபதாயிரம் பேர் எனது உம்மத்திலே எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாக ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுவார்கள். உடனே அங்கிருந்து ஒரு சஹாபி எழுந்து, யா ரசூலல்லாஹ், அந்த நபர்களில் நானும் ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக கூறுவார்கள். உடனடியாக நபி அவர்கள் கூறிவிடுவார்கள், நீங்களும் அதிலே ஒரு நபராக ஆகிவிட்டீர்கள். அந்த எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்திற்கு செல்கிறார்கள் அல்லவா, அதில் நீங்களும் ஒரு நபர் என்பதாக நபி அவர்கள் கூறிவிடுவார்கள். உடனே இரண்டாவதாக ஒரு சஹாபி எழுந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கும் நீங்கள் துஆ செய்யுங்கள், நானும் அதிலே ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதாக கூறக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் கூறி காட்டுவார்கள், இந்த விஷயத்தில் உங்களை அவர்கள் மிந்தி விட்டார்கள். அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு ஒன்று, துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருந்தது அந்த சமயம். உடனடியாக அவர் அந்த துஆவை கேட்டு விட்டார். அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொண்டார். அவர் அந்த பட்டியலிலே சேர்ந்து விட்டார். உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதாக கூறி காட்டுவார்கள். ஆக இது போன்ற நாட்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய ஆஃபர்கள், இந்த ஆஃபர்களை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், துஆக்களிலே மிகவும் சிறந்தது என்பது அரஃபா நாளில் கேட்கப்படக்கூடிய துஆவாகும் என்பதாக கூறி காட்டுவார்கள். அந்த நாள் முழுவதுமாக நாம் துஆக்களிலே ஈடுபட வேண்டும். சஹாபாக்களுடைய பழக்கம், மஸ்ஜிதிலே அரஃபாவுக்கு ஹஜ்ஜுக்கு சென்ற நபர்களை விடுத்து மற்ற மக்களை எல்லாம் அழைத்து துஆவிற்காக அழைப்பார்கள். இந்த நாளை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். குறிப்பாக அரஃபாவுடைய நேரத்துடைய மாலை நேரம், அந்த நேரத்திலே துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் என்பதாக அனைத்து மக்களையும் பள்ளியின் பக்கமாக அழைப்பார்கள். பள்ளிக்கு வாருங்க, எல்லாரும் எல்லாரும் உட்கார்ந்து துஆ செய்யுங்கள் என்பதாக இப்னு உமர் போன்ற சஹாபாக்கள் மக்களை பள்ளியின் பக்கமாக அழைத்து துஆவில் ஈடுபட வைப்பார்கள் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக கண்ணியமிக்கவர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள், அந்த நாளை ஒரு பொழுதும் நாம் வீணாக்கி விடக்கூடாது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே கூறி காட்டுவார்கள், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது, மாதந்தோறும் மூன்று நோன்புகள் வைப்பது, பிளஸ் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது. ஒரு மனிதர் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைத்து விட்டார், அதே போன்று பேணிக்கையாக ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்புகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றாவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் அதே ஹதீஸிலே, எந்த மனிதர் அரஃபாவுடைய நோன்பு வைக்கிறாரோ அந்த அரஃபாவுடைய நோன்பிற்கு அல்லாஹ்விடத்திலே நான் ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் தஆலா இரண்டு வருடத்துடைய பாவத்தை மன்னிப்பான் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, ஒரு நாள் நோன்பு வைப்பது என்பது நாம் செய்யக்கூடிய இரண்டு வருடத்துடைய பாவ மன்னிப்புக்கு காரணமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நோன்பை நாம் அவசியமாக வைக்க வேண்டும். சஹாபாக்கள் தனது மகன்கள் சிறுவர்களாக இருந்தாலும் சரி இந்த நோன்பை எல்லாம் வைப்பதற்காக பழக்கப்படுத்துவார்கள். அது மட்டுமல்ல, அந்த சிறு பிள்ளைகளை இது போன்று சுன்னத்தான நோன்புகளை நோக்க வைப்பார்கள். பிறகு சஹாபாக்கள் கூறுவார்கள், அந்த பிள்ளைகள் பசியால் அழுதால் உணவிற்காக ஏதேனும் கேட்டால் நாங்கள் பொம்மைகளை வைத்து அவர்களை சமாதானப்படுத்தி விடுவோம், விளையாட்டை காட்டுவதன் மூலமாக சமாதானப்படுத்தி விடுவோம் என்பதாக கூறி காட்டுவார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, குறிப்பாக இந்த அரஃபாவுடைய நோன்பை நாம் நோக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதிலும் இன்னும் இரண்டு நாட்கள் தான் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நாட்களில் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடத்திற்கு ஈடாகும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்களோ அந்த நாளிலே இன்று ஏழாவது பிறை, நாளை எட்டு ஒன்பது என்று இரண்டு நோன்புகள் மட்டுமே நமக்கு மிச்சமாக இருக்கிறது. எனவே முடிந்தவரை இந்த இரண்டு நாள் நோன்பையும் நாம் நோக்க வேண்டும். முடியாத பட்சத்தில் குறைந்தபட்சம் நாம் கண்டிப்பான முறையில் அவசியமான முறையில் இந்த அரஃபாவுடைய நோன்பை நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நாம் நோக்க செய்ய வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்கள் என்பதாக காரணம், ஒரு நாள் நோன்பு வைப்பதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா இரண்டு வருடத்துடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொன்னால் இந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, சஹாபாக்கள் இந்த நாட்களில் அதிகமாக தக்பீரை ஓதக்கூடியவர்களாக இருந்து வந்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், அல்லாஹ்விற்கு அமல் செய்யக்கூடிய மாதங்களில் நாட்களில் மிகவும் பிரியமான நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் என்பதாக கூறிவிட்டு, எனவே இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக தக்பீரை ஓதுங்கள், இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக திக்ர்களை செய்யுங்கள், சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பதிவு செய்யப்படுகிறது, அவர்கள் இந்த நாட்கள் வந்துவிட்டால் தாங்கள் நடக்கக்கூடிய சமயத்திலும் இந்த திக்ரை செய்து கொண்டே போவார்கள். தனது கூடாரத்தில் இருக்கும் போதும் இந்த திக்ர்களை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ் என்பதாகவும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாகவும் அல்லாஹ் அக்பர் என்பதாகவும் தக்பீரையும் தாங்கள் படுத்துக் கொண்டே இருக்கக்கூடிய சமயத்திலும் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். தாங்கள் வீதிகளில் நடக்கக்கூடிய சமயத்திலும் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எந்த அளவுக்கு கூறப்படுகிறது என்று சொன்னால், ஒரு கடை வீதியில் அவர்கள் நுழைந்தார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே சத்தமாக தக்பீர் ஓதுவார்கள். அதை கேட்ட மக்கள் அனைவரும் அவர்கள் தக்பீருக்கு இணங்க அவர்களும் தக்பீரை ஓத ஆரம்பித்து விடுவார்கள். முழு கடை வீதியும் ஒரு அலை அடிப்பதை போன்று, ஒரு கூச்சல் எழும்பியதை போன்று இந்த தக்பீரின் ஓசையால் மூழ்கிவிடும் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த நாட்களில் அதிக அதிகமாக நாங்கள் திக்கர்களை அதிகமாக செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய திக்கர்கள் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நமது வாழ்க்கையிலே ஏற்படுத்தும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞர் அவர்கள் இருந்தார்கள். மிகப்பெரிய முஹத்தீஸ். அந்த காலத்திலே வாழ்ந்தவர்களிலே அவர்களுடைய காலத்தில் அவருக்கு ஈடாக எந்த ஒரு இமாமும் இல்லை. அவ்வளவு பெரிய முஹத்தீஸாக அவர்கள் இருந்து வந்தார்கள். தனது ஹதீஸ் கிரந்தத்தை அஹ்மது என்பதாக சொல்லக்கூடிய தனது ஹதீஸ் கிதாபை எழுதிவிட்டு, இந்த கிதாபிலே ஒரு ஹதீஸ் இல்லை என்று சொன்னால் அது ஹதீஸே இல்லை என்பதாக கூறினார்கள். அவ்வளவு பெரிய ஹதீஸ் கலையிலே வல்லுநராக இருந்தார்கள். அவர்களை காண வேண்டும் என்பதாக உலகத்தில் பல மக்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சமயத்தில் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் ஒரு ஊருக்கு பயணப்படுகிறார்கள். அங்கே பயணம் முடிந்து விட்டது, வேலை முடிந்து விட்டது, இரவு தங்க வேண்டும், இரவு பயணம் செய்ய முடியாது, இரவு தங்க வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய மஸ்ஜிதிலே படுத்துக் கொள்ளலாம் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அங்கே இருக்கக்கூடிய நபர் இங்கே மஸ்ஜிதிலே தங்குவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பதாக கூறிவிட்டு அவர்களை வெளியே அனுப்பிவிடுகிறார்கள். அவர்கள் வெளிப்பள்ளியில் நான் படுத்துக் கொள்கிறேன் என்பதாக அங்கே படுக்கக்கூடிய சமயத்திலே அந்த நபர் இமாம் அவர்களை உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் தெரியாதா என்பதாக கூறிவிட்டு அவரை தர தர என்று இமாம் அவர்களை இழுத்து வந்து வாசலிலே தள்ளிவிடுகிறார்கள். அங்கே இமாம் அவர்கள் விழுந்தவுடன் ஒரு நபர் வந்து அவர்களை பிடிக்கிறார்கள். பிடித்து பார்த்தா வயசானவங்க மாதிரி இருக்கிறீங்க, வெளியூர்காரங்க போல இருக்கிறீங்க, இரவு வேணா எங்க வீட்டுல தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறாரு. அப்ப அந்த நபர் அழைத்து செல்லக்கூடிய நபர் இருக்கிறாரே, அவர் ரொட்டி கடை வைக்கக்கூடிய நபர். ரொட்டிக்காக இரவு முழுவதும் மாவு பிசைந்து கொண்டே இருக்கிறார். இமாம் அவர்கள் அந்த வீட்டிலே தங்கியிருக்கிறார்கள். தங்கி இருக்கக்கூடிய சமயத்திலே அந்த நபர் ரொட்டி பிசைந்து கொண்டே இருக்கிறார். இமாம் அவர்கள் தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக எழுதுகிறார்கள். எழுந்து அவர்களை பார்க்கிறார்கள். பார்க்கக்கூடிய சமயத்திலே அவர் எல்லா நிலையிலும் ரொட்டியை பிசைந்து, ரொட்டிக்காக மாவை பிசைந்து கொண்டே இருக்கிறார், பிசைந்து கொண்டே இருக்கிறார். பிசையக்கூடிய சமயத்திலே அவருடைய வாயில் ஏதோ ஒன்று அசை போட்டுக் கொண்டே இருக்கிறார். வாய் அசைந்து கொண்டே இருக்கிறது. பிறகு ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டது. ஃபஜ்ர் தொழுது விட்டு இமாம் அவர்கள் கிளம்பக்கூடிய சமயத்திலே அவரிடத்திலே கேட்கிறார்கள், இரவெல்லாம் நான் உங்களை கண்காணித்தேன், ரொட்டி மாவை கைகளால் பிசைந்து கொண்டே இருக்கிறீர்கள், உங்கள் வாய் அசைந்து கொண்டே இருந்தது. ஏதாவது கவிதைகளை படிக்கிறீர்களா, ஏதாவது பாடல்களை படிக்கிறீர்களா, இல்லது வேற ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அந்த நபர் கூறினார், நான் எனது கைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது, ஆனால் என் வாய் சும்மாதான் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நான் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்வேன், அதிகமாக நான் சுப்ஹானல்லாஹ் என்பதாக சொல்வேன், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்வேன், அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லுவேன். இது போன்று நான் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முழுவதுமாக எனது வாய், வாய்க்கு வேலை இல்லை, கைக்கு தான் வேலை. வாய் முழுவதும் திக்ரிலே ஈடுபட்டுக் கொண்டு, திக்ரிலும் ஸலவாத்திலும் இஸ்திக்ஃபாரிலும் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கும் என்பதாக அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். உடனே இமாம் அவர்கள் கேட்டார்கள், இந்த அமலை நீங்கள் எத்தனை நாட்களாக செய்கிறீர்கள் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அந்த நபர் கூறினார், நான் ரொட்டி சுட ஆரம்பித்ததிலிருந்து, இந்த கடையை வைத்து நடத்த ஆரம்பித்ததிலிருந்து முப்பது வருடங்களாக இந்த அமல்களை நான் செய்து கொண்டே வருகிறேன் என்பதாக கூறி காட்டினார். இமாம் அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், முப்பது வருஷம் எல்லா நேரத்திலும் திக்ர் செய்யக்கூடிய மனிதர். உடனே கேட்டார்கள், இந்த திக்ருடைய பரக்கத்தை உங்களது வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறீர்களா? இவ்வளவு திக்ர் செய்கிறீர்களே, இந்த திக்ர் உங்களது வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தியதா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அவர் கூறி காட்டினார், நான் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே தேவை என்று நான் கையேந்தினால் இந்த திக்ரின் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அதை உடனடியாக அங்கீகரித்து விடுவான். கண்ணியமிக்கவர்களே, நாமும் அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய சமயத்திலே நம்ம துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. போது அந்த நபர் கூறினார், எல்லா துஆவையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து விட்டான், ஆனால் பல வருடங்களாக நான் ஒரே ஒரு துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அந்த துஆவை அல்லாஹ் இன்று வரை அங்கீகரிக்கவில்லை என்பதாக கூறி காட்டினார். உடனே இமாம் அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்ன துஆவை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அந்த நபர் கூறி காட்டினார், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர் இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். முழு உலகத்திலிருந்து பல நாடுகளில் இருந்து அவரிடத்திலே பாடத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்கள் போட்டி போட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய மகானாக இருக்கிறார்கள். அந்த மகானை, அந்த சீதேவியை நான் ஒரு முறையாவது கண்ணால் காண வேண்டும். அவர்கள் இருக்கக்கூடிய நாடு வேற, என் நான் இருக்கக்கூடிய நாடு வேற, நான் இங்கிருந்து அங்கே சென்று அவர்களை பார்க்க முடியவில்லை, எப்படியாவது நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்கிறேன். அந்த துஆவை அல்லாஹ் இன்னும் அங்கீகரிக்கவில்லை என்பதாக அவர்கள் கூறி காட்டினார்கள்.
உடனடியாக அவர்கள் கூறி காட்டினார்கள், சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நான் தான் அந்த அஹ்மது இப்னு ஹம்பல் என்பதாக கூறினார்கள். மேலும் கூறினார்கள், நீங்கள் செய்த அந்த திக்ர், நீங்கள் சொன்ன அந்த சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் செய்த அந்த திக்ர் இருக்கிறதே, என்னை எனது ஊரில் இருந்து தர தரவென்று இழுத்து வந்து உங்களது காலடியில் போட்டுவிட்டது. அவரை தள்ளிவிட்டார்கள் அல்லவா, அதை கூறினார்கள், நான் விழுந்ததற்கு காரணம் அவர் அல்ல, பள்ளியில் இருந்த நபர் அல்ல, நீங்கள் செய்த திக்ர் அதை எனது எனது ஊரில் இருந்து என்னை அழைத்து வந்து இழுத்து வந்து உங்களது காலையில் தள்ளிவிட்டது என்பதாக கூறி காட்டுகிறார். ஆக கண்ணியமிக்கவர்களே, அதிக அதிகமாக நாம் நமது வாழ்க்கையிலே திக்ர் செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் தனக்கென்று ஒரு வரைமுறையை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஒரு நாளுக்கு நான் பத்தாயிரம் முறை சுப்ஹானல்லாஹ் என்பதாக சொல்லுவேன், பத்தாயிரம் முறை நான் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மீது ஸலவாத்தை கூறுவேன் என்பதாக தனக்கு தாங்களே நாம் ஒரு சில அமல்களை ஏற்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டு அமல்களை உலமாக்கள் நமது வாழ்க்கையிலே ஏற்படுத்த கூறுகிறார்கள். ஒரு அமல் இருக்கிறது, ஒரு நாளும் அந்த அமலை நான் விட்டதில்லை என்பதாக சொல்லக்கூடிய அமல் ஒரு அமலாவது நமது வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். ஒரு நாள் கூட அந்த அமலை நான் விட்டதே இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸிலே பதிவு செய்வார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸ், அந்த ஃபாத்திமா தஸ்பீஹ் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வரும் அல்லவா, நபி அவர்கள் ஒரு அடிமையை கேட்கக்கூடிய சமயத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறி அனுப்புவார்கள், நீங்கள் முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர் இதை ஓதாமல் நீங்கள் தூங்காதீர்கள் என்பதாக சொல்லி அனுப்புவார்கள். இந்த ஹதீஸை பற்றி அறிவிக்கக்கூடிய சமயத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறி காட்டுவார்கள், இந்த அமலை ஒரு நாள் கூட எனது வாழ்க்கையில் நான் விட்டதில்லை என்பதாக கூறுவார்கள். உடனே மாணவர்கள் எல்லாம் கேட்பார்கள், சிஃபின் போர்க்களத்திலே நீங்கள் இருந்தீர்கள் அல்லவா, சிஃபின் போர் இரவு பகலாக நடந்தது, அந்த இரவில் நீங்கள் ஓதினீர்களா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே சிஃபின் போரில் கூட இந்த அமலை நான் விட்டதே இல்லை என்பதாக கூறி காட்டினார். ஆக கண்ணியமிக்கவர்களே, நமது வாழ்க்கையில் ஒரு அமல், அதை அந்த அமலை ஒரு நாள் கூட நான் விட்டதில்லை என்பதாக நமக்கு நாமே ஒரு அமலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது நமது விருப்பம்தான். இரண்டாவது அமலாக உலமாக்கள் கூறி காட்டுவது, நமக்கும் அல்லாஹ்விற்கு மட்டும் தெரிந்த அமல் ஒரு அமலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், இதுவெல்லாம் நமக்கு தெரியும், நமது குடும்பத்திற்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பழக்கமான அமல். ஆனால் ஒரு அமல், இந்த அமல் நாம் செய்கிறோம் என்பது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும்தான் தெரிய வேண்டும் என்பதாக ஒரு அமலை உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அதனால் கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற திக்ர்களை, திலாவத்துகளை இந்த நாட்களில் நாம் செய்வதிருக்கிறது. ரமலானில் நாம் செய்யக்கூடிய திக்ரை விட, ரமலானில் நாம் ஓதக்கூடிய துஆக்களை விட, குர்ஆனை விட இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் செய்யக்கூடிய அந்த திக்ர்கள், அமல்கள் இருக்கிறது அல்லாஹ்வுக்கு இடத்திலே மிகவும் பிரியமானதாகவும் சிறந்ததாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாட்களில் நாம் அதிகமாக அதிகமாக அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, இந்த குர்பானியை பற்றியும் நபி அவர்கள் கூறி இருக்கிறார்கள். இந்த நாள் ஏன் அல்லாஹ்விடத்திலே சிறந்தது என்பதாக கூறக்கூடிய விஷயத்திலே உலமாக்கள் கூறி காட்டுவார்கள். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட ஷரியத்துடைய தீனுடைய அனைத்து விதமான அமல்களும் இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகிறது. இந்த நாட்களிலே அதிகமாக அல்லாஹ்வுடைய தௌஹீதுடைய கலிமாவும் ஓதப்படுகிறது. இந்த நாட்களில் தொழுகையும் நிறைவேற்றப்படுகிறது. இந்த நாட்களில் நோன்பும் வைக்கப்படுகிறது. இந்த பத்து நாட்களில் குர்பானியும் கொடுக்கப்படுகிறது. இந்த பத்து நாட்களில் ஹஜ்ஜும் செய்யப்படுகிறது. ஷரியத்தின் அனைத்து விதமான முதன்மையான அமல்களும் இந்த பத்து நாட்களில் ஒன்று சேர்வதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பத்து நாட்களுக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறான். இந்த பத்து நாட்களுக்கு இந்த சிறப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்பதாக உலமாக்கள் நமக்கு கூறி காட்டுகிறார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, இது போன்று அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அதிலே அதிகமான அமல்களை செய்து, அதிகமான நஃபிலான இபாதத்துகள் சதாகாக்களை செய்து, அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதி நோன்பு வைத்து, நபி அவர்கள் கூறிய அந்த ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடத்திற்கு பகரமாகும் என்பதாக கூறினார்கள் அல்லவா, அந்த சிறப்பையும் பெற்று ஒரு நாள் அந்த இரவிலே நின்று வணங்குவது லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்கியதற்கு சமம் என்று கூறினார்கள் அல்லவா, அந்த சிறப்பையும் நாம் இந்த இரவிலே நின்று வணங்கி இது போன்று அல்லாஹ் தஆலா வழங்கிய அனைத்து விதமான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் எம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.